Hi viewers, welcome to my kitchen Banu Kai Manam. நம்ம south indian சமையலே பார்த்திங்கன்னா உணவே மருந்து. இந்த மழைக்காலங்களில் மிளகு சேர்த்த சமையல் நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம இம்யூனிட்டியை நல்லா பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். இந்த கிருமி தொற்று, நோய் தொற்றுலாம் சட்டுன்னு நம்ம உடம்புக்குள்ளே என்ட்ரே ஆக முடியாது. அந்த அளவுக்கு மிளகு வந்து நம்ம உடம்பு உஷ்ணத்தை பாதுகாக்கும். ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் மழைக்காலங்களில் இந்த மாதிரி ஒரு சூப்பரான milagu kuzhambu recipe கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Banu Kai Manam சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சாமான்கள் ரெண்டு டீஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு கட்டி பெருங்காயம், ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து வச்சுருக்கேன், ஒரு டீஸ்பூன் தனியா, நாலு ஆறுக்கு கருவேப்பிலை, ஒரு ரெண்டு வரமிளகா சின்னதாக இருக்குது அதனால் ரெண்டு, பெரிய நீட்டு வரமிளகாவாக இருந்தால் ஒன்று வச்சுக்கோங்க, ஒரு நாலு ஆறுக்கு கருவேப்பிலை வச்சுருக்கேன். முதல்ல ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு கடாயில் சாமான்களை வறுத்துக்கலாம். முதல்ல கட்டி பெருங்காயத்தை போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. பெருங்காயம் நல்லா உப்பி பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு சாமான்களாக சேர்க்கலாம். இப்போ ரெண்டு டீஸ்பூன் துவரம் பருப்பு. கண்டிப்பாக துவரம் பருப்பு சேர்த்து செய்யுங்க. எங்கள் அம்மா செய்கிறது இந்த மாதிரி மெத்தட் தான், சூப்பராக செய்வாங்க அம்மா. நிறைய சமையல் ரெசிபிஸ் அம்மா கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் மிளகு, ரெண்டு டீஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு. குட்டியாக இருக்குது வரமிளகாய், அதனால் ரெண்டு வைக்கிறேன். ரெண்டு வரமிளகாய். அடுப்பு வந்து மீடியமான அனலில் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ஆல் பர்பஸ் சாம்பார் பொடின்னு அரைச்சி வச்சுருப்போம். வாரம் ஃபுல்லாக மிளகா பொடி சமையல் தான் பண்ணுவோம். ஆனால் மழைக்காலங்களில் பார்த்திங்கன்னா, மழைக்காலம் பனிக்காலம் இனிமேல் வரப்போகிறது, அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாள் கண்டிப்பாக மிளகு சேர்த்த சமையல் பண்ணுங்கள். எந்த நோயுமே உங்கள் பக்கம் தலை வச்சு கூட படுக்காது. இப்போ ஒரு டீஸ்பூன் தனியா, நீங்கள் பார்த்த அந்த கருவேப்பிலை, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டேன். இந்த இடத்துல ஒரு சின்ன துண்டு தேங்காயும் ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியில் நம்ம ஆஃப் பண்ணுறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி ஒரே ஒரு பத்தை அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. milagu kuzhambu ரொம்ப பிரமாதமாக வாசனையாக இருக்கும். இப்போ இந்த சாமான்கள் நல்லாவே வறுபட்டுருச்சு, வாசமாக இருக்குது. இந்த நேரத்தில் ஒரே ஒரு பத்தை தேங்காய் நல்லா சின்ன துண்டுகளாக உடச்சி சேர்த்து அதையும் சேர்த்து அந்த சூட்லேயே ஒரு பரட்டை பரட்டை விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இது வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு வரட்டும், நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு முதல்ல பொடி பண்ணிக்கோங்க. அப்புறமா தண்ணி விட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மழை மழைப்பாக வேண்டாம், ரொம்ப கரகரப்பாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு நைஸாக நைஸ் கரகரப்பாக அரை அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஆறட்டும், நம்ம அரைக்கலாம்.
இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இதை முதல்ல பொடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி தண்ணி விட்டு ரொம்ப நைஸாக இல்லாமல் அதுக்கு முன்னாடி ஒரு பதம் அந்த மாதிரி கரக்கரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சாமான்கள் வறுத்த அதே கடாயை அடுப்பில் இருக்குது. இப்போ நல்லெண்ணெய் சேர்த்து குழம்பு தாளிங்க. கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் பயன்படுத்தணும். நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சால் தான் மிளகு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா உண்டுன்னு ஒரு குழிக்கரண்டி, சின்ன குழிக்கரண்டி அளவு எண்ணெய் வச்சுக்கோங்க. நம்ம விடுற எண்ணெயெல்லாம் கடைசியில் பிரிஞ்சு வந்துடும். அந்த அளவுக்கு நம்ம இந்த குழங்க குழம்பு வந்து நல்லா கொதிக்க விடணும். இப்போ ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த மாதிரி மழை நாட்களில் இந்த குழம்பு கண்டிப்பாக செய்யுங்க. ஒரு டீஸ்பூன், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். ரெண்டு ஆறுக்கு கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு எண்ணெயில் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மிளகு குழம்பு பேஸ்ட், அதை நல்லா தண்ணி விட்டு கலந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் இப்போ விட்டுருக்கிற எண்ணெயெல்லாம் கடைசியில் பிரிஞ்சு வந்துடும். அந்த ஸ்டேஜ் வரும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கண்டிப்பாக நல்லெண்ணெயில் செய்யுங்க, ரொம்ப பிரமாதமாக இருக்கும் குழம்பு. இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா புளிக்காய்ச்சல் மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு தெளிக்கும். அதனால் கண்டிப்பாக மூடி போட்டு குக் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை அப்படியே அடுப்பை மீடியமான அனலில் சிம்மில் மாற்றிடுங்க. மாற்றிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி குக் பண்ணுங்கள். கண்டிப்பாக மூடி ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான கல் உப்பு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து ஒன்று போல் கலந்து கொடுத்துட்டு நான் சொன்ன மாதிரி ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. இல்லைன்னா பட்டு பட்டு பட்டுன்னு மேலே அடிக்கும். இது அப்படியே கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டா பார்க்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக எனக்கு கொதிச்சிட்ருக்கு. நான் உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இருக்குது, கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வெல்லம் சேர்த்துருங்க. வெல்லம் வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு பிடிக்கும்னா சேருங்க. ஆனால் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்போ வெல்லம் சேர்த்து திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அப்படியே மூடி போட்டு திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கழித்து நான் உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம விட்டுருக்கிற அத்தனை நல்லெண்ணெயும் இந்த மாதிரி மேலே வந்துடும். எல்லா எண்ணெயும் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு எண்ணெய் மேலே வர வரைக்கும் இந்த குழம்பை நீங்கள் கண்டிப்பாக கொதிக்க விடணும். அப்போ தான் நீங்கள் இதை ஒரு வாரம் வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து போட்டுருங்க. சில்னஸ் போனோன்னு லைட்டாக ஹீட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிரமாதமாக இருக்கும். மழைக்காலத்துக்கு ஏற்ற ஒரு இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு குழம்பு. இப்போ இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு கோஸ், கேரட்டு, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா நீள வாக்கில் சன்னமாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த கோஸும் கேரட்டும் சேர்த்து தேங்காய் போட்டு ஒரு கறி பார்க்கலாம். இந்த மிளகு குழம்புக்கு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு சிட்டிகை சீரகம் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ உளுத்தம்பருப்பு செவந்து வந்தோன்னா ஒரு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தாளித்து கொட்டுங்க, நல்லாயிருக்கும் காய். ஒரு பச்சை மிளகா கீரி சேர்க்குறேன், ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துருக்கேன். இதையெல்லாம் நல்லா பொரியட்டும். உளுத்தம்பருப்பு செவந்த பிறகு நம்ம வந்து கோஸ் சேர்த்துக்கலாம். கோஸ் ரொம்ப சுலபமாக வெந்து வந்துடுங்க. அதனால் ஒரு கால் டம்ளர் தண்ணி நம்ம தெளித்தோம்னா போதும். இப்போ இதையும் போட்டு நறுக்கி வச்சுருக்கிற கோஸ், கேரட்டு எல்லாத்தையும் போட்டு, உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் பட்டாணி இருக்குன்னா அதையும் அந்த இடத்துல சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ ஒன்று போல் நல்லா கலந்து கொடுத்துருங்க. அந்த தாளிப்போட தாளிப்போட இது மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம கையால் ரெண்டு கை தண்ணி, உதாரணத்துக்கு ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்க்குறேன் பாருங்கள். ஒரு சொட்டு தண்ணி தான், நிறைய தண்ணி விடலை. இப்போ கோஸ்லேருந்தே உங்களுக்கு தண்ணி விட்டுக்கும். நம்ம மூடி வச்சு தான் குக் பண்ண போகிறோம். ஆவிலே வெந்துடும் பாருங்கள். ரொம்ப கம்மியாக ஒரு குழிக்கரண்டி தண்ணி தான் சேர்க்குறேன், அவ்வளோதான், போதும். சூப்பராக வெந்து வந்துடும். அப்படியே அந்த மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த கோஸுக்கு தேவையான கல் உப்பு உப்பு போட்டு மூடி வச்சுருங்க, அவ்வளோதான். நீங்கள் உப்பு போட்ட மாத்திரத்தில் சட்டுன்னு வெந்து வந்துடும் இந்த கோஸ், சீக்கிரமாக வெந்துடும், அவ்வளோதான். அப்படியே மூடி போட்டு இப்போ நான் மூடி வைக்கிறேன். திருப்பி ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி போட்டிங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த கோஸில் வந்து ஒரு வெடுப்பு ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா, அது நிறைய பேருக்கு பிடிக்காது. அந்த மாதிரி மஞ்சள் பொடி சேர்த்து நம்ம பண்ணும்போது அந்த வாசனை வராது. அதனால் கண்டி ஒரு சின்ன சிட்டிகை மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க, அது கிருமி நாசினியும் கூட. இப்போ மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பத்து நிமிஷம் கழித்து நான் திறக்கிறேன் பாருங்கள். அடியில் தண்ணி எவ்வளோ இருக்குது அப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். ஒரு சொட்டு தண்ணி நிற்கிது பாருங்கள். ரொம்ப ரொம்ப கம்மியாக ஒரு சொட்டு தண்ணி இருக்குது. அதனால் மூடி வச்சு திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிக்கிறேன். ரொம்ப அதிகமாக இல்லை, தண்ணி குறைவாக தான் இருக்குது. அதனால் மறுபடியும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு திருப்பி அதே மூடியை போட்டு ஒரு அஞ்சே நிமிஷம், அவ்வளோதான், காய் ரெடி. இது அப்படியே அஞ்சு நிமிஷம் குக் ஆகட்டும், திருப்பி பார்க்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. தேங்காய் திருவி கொண்டு வந்துட்டேன். இந்த கேப்பில் நல்லா வந்து வந்திருக்கு பாருங்கள். முதல்ல இருந்த அளவுக்கும் இப்போ இருக்கிற அளவும் பாருங்கள் எவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படின்னு. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக குக் பண்ணுங்கள். கேபேஜ் பொரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்தில் கூட நீங்கள் கலந்து சாப்பிட்லாம். இதுக்கு தேவையான தேங்காய் துருவல் நல்லா கால் மூடி தேங்காய் ஒன்றுன்னு நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூட்லேயே மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா பச்சையாக தேங்காய் எடுத்துக்கும் போது அது நல்ல கொலஸ்ட்ரால் நம்ம உடம்புக்கு.
இன்றைக்கி நம்ம Banu Kai Manam ஸ்பெஷல் மழைக்காலத்திற்கு ஏற்ற ஒரு இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணி கொடுக்குற ஒரு குழம்பு ரெசிபி. milagu kuzhambu வச்சுருக்கேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு கோஸும் கேரட்டும் சேர்த்து தேங்காய் போட்டு ஒரு கறி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம Banu Kai Manam சேனலுக்கு லைக் போடுங்க. பாருங்கள், புளிக்காய்ச்சல் மாதிரி எப்படி ஜம்முன்னு இருக்குது என்னோடய மிளகு குழம்புன்னு. இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம Banu Kai Manam சேனலை லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே வீவர்ஸ், thanks for வாட்சிங்.